இயற்கை வழியில் போகக்கூடிய மனிதர்களும் கடைசி வரைக்கும் மற்றவங்களை மக்களை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் தான் இருப்பாங்களே ஒழிய, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் இப்போ வைத்தியங்கள் பார்க்குறப்ப காணிக்கை பதினோரு ரூபா பத்து ரூபா வெத்தலை பாக்கு வச்சு ஒரு காணிக்கையை வைப்பாங்க. காசெல்லாம் வாங்க மாட்டாங்க வைத்தியத்துக்குன்னு, ஒரு பெரிய காசு பணம்லாம் வாங்க மாட்டாங்க. இன்றைக்கி மாதிரி ரிசப்ஷன் ஒன்று வச்சு நீங்கள் பில்லாம் பே பண்ணதுக்கப்புறம் காட்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு ஊசி மருந்து மருந்து மாத்திரை அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். அந்த காலத்தில் அப்படி இல்லை இல்லை நீங்கள் பாட்டுக்கு போகலாம், பாட்டியை பார்க்கலாம், இந்த மாதிரி தொந்தரவுன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் ஏதாவது ரெண்டு இலையை கொடுப்பாங்க. என்ன அவங்க வந்து பேர் சொல்லாத தலைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் அது இருக்கும். நீங்கள் அந்த பேரை சொல்லிட்டாங்கன்னா அதுக்குண்டான மதிப்பு இல்லாமல் போயிரும்ல. அன்னைக்கு அந்த பாட்டியவோ தாத்தாவையோ வந்து நம்ம என்ன ஒரு பெரிய மருத்துவர்கள்னு சொன்னால் உயிரை காப்பாற்றுறவங்க இல்லையா, சிம்பிளாக ஒரு சின்ன ரெண்டு இலையை கொடுத்து அந்த நோயை வந்து அவங்க குணப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த இலை தான் அப்படின்னு அவங்க உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான மரியாதை போயிரும்ல. அதனால அந்த ஊரில் ஒரு பத்து ஊருக்கு இருபது ஊருக்கு வைத்தியர்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக அவங்க என்ன செஞ்சுருப்பாங்கன்னா அந்த பேர் சொல்லாத தலை அப்படிங்கிற பேர்களில் அந்த மருந்துகளை வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் நோய்களை குணப்படுத்தியிருப்பாங்க. இப்போ அந்த அதுங்க வந்து பெரிய தொகையெல்லாம் அவங்க வந்து வாங்கலை.